Chennai திருவொற்றியூரில் மதுமதி என்ற பெண்ணை மாடு முட்டி தரத்தரவென்று இழுத்து செல்லும் சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவொற்றியூர் அம்சா தோட்டம் 2வது தெருவைச் சேர்ந்த மதுமதி வயது 33, திருமணமாகி 2 குழந்தைகள் உள்ளன. மதியம் குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுக்க சென்றபோது கிராம தெருவில் வேகமாக வந்த எருமை மாடு ஒன்று மதுமதியை முட்டி தூக்கி வீசியுள்ளது. மீண்டும் முட்டியதில் மதுமதியின் ஆடை மாட்டின் கொம்பில் சிக்கி தரத்தரவென்று தெருவில் இழுத்து சென்றுள்ளது. இதனை கண்டு அப்பகுதி மக்கள் மாட்டிடம் இருந்து மதுமதியை மீட்டனர். இதில் படுகாயமடைந்த மதுமதியை அப்பகுதியில் உள்ள அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். அவருக்கு தொடை மற்றும் கால் பகுதியில் காயங்கள் இருப்பதால் தொடை பகுதியில் 20 தையல்கள் போடப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். சென்னையில் தொடர்ந்து இதுபோன்ற மாடுகள் மக்களை முட்டும் சம்பவம் அதிகரித்து வருவதால் மாநகராட்சி இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இப்போ தான்
ம், அதான் அதான். லேடிஸ் தானா?
என்னாச்சு அந்த பொண்ணு சீரியஸ் ஆயிடுச்சா?
எத்திரியா?
எப்படி இருக்கிறாங்க?
ஆ
சார், அந்த ஸ்கூட்டருக்காரன் நின்ட்டான்.
எத்திரியா?
இருங்க, ஸ்கூட்டர் வரும்.
அந்த ஸ்கூட்டருக்காரன் எப்படி போயிடுவான்னு தெரியல.
அப்படியே போ, அப்படியே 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 போ. அதை ஒன்றும் பண்ணாத, அப்படியே
நின்ட்டான் பாருங்க அந்த ஸ்கூட்டரை. ஆ, ஓட்டான் பாருங்க. ஒருத்தன் ஓட்டான்.
இந்த நிற்கிறவன் அந்த ஸ்கூட்டரா? அவன் இல்லைல்ல?
இங்கே ரைட்லேருந்து வந்தான்.
எந்த ஹாஸ்பிட்டல்?
தோ தோ இந்த ஸ்கூட்ரு, இந்த ஸ்கூட்ரு தான்.
இவன் தானே ப்ளூவா?
ஆமாம், இவன் தான் பின்னாடி வந்தான். மாட்டு பின்னாடி இவனும் இவன் தான் வந்தான்.
இதோ அதோ அதோ வந்தான். அதோ அதோ இருக்கான் பாருங்க அவன். பின்னாடி பனியனோட இருக்கான் பாருங்க அவன்.
இந்த ப்ளூ ப்ளூனா?
ஆ,
மாடு இடிச்சவொடனே ஓட்டுக்கிறான் சார் அவன். அவனை தான் இப்போ ட்ரேஸ் பண்ணி பிடிக்கணும்.
இதோ போகிறான் இவன் தான் பின்னாடி பனியன் போட்டு.
பனியன்ல. ஆ ஆ.
போ போ போகாத.
இல்லை, இன்னொருத்தர் இவனுக்கு மாட்டு பின்னாடி வந்தவன். அவங்க தான் சந்துள்ள போகிறாங்க. Correct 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 correct. அவங்க சந்துள்ள என்ன பண்ணுறாங்கன்னு விசாரிச்சா தெரியும்.
என் பேர் ருக்மணிங்க. அந்த பாப்பா சாப்பாடு எடுத்துட்டு குழந்தைக்கு ஊட்டலான்னு இங்கே இருந்தது. அந்த மாடு வந்து எதிர்க்க ஓடியாந்தது. ஓடியாந்தாலும் அந்த பொண்ணு இப்ப ஓரமா போன முட்டி தூக்கி இங்க அங்க இருந்து வலிச்சுக்கிட்டு இங்க தூக்கி அந்த போட்டுருது. அந்த மாடு எவ்வளவு பேர் இங்க இருக்கிறவங்களா ட்ரை பண்ணாங்க, ஆனா முடியல. அதனால திருப்பி அந்த லாண்டரிக்கார் வந்து அந்த மாட்டு கொம்பை புடிச்சு இது பண்ணிருக்காங்க. அவரு காலில் அடிபட்டு இருக்கு.
பொண்ணு பெயினா இருக்கு அவருக்கு, அவராலையும் முடியல. இந்த மாதிரி இருந்தா எப்படி? கரெக்டா வந்து நைட்டு 10 மணிக்கு அவுத்து விட்டுறாங்க. அதோட பால் கறக்க சொல்ல இட்டுன்னு போயிட்டு பாலை கறந்துறாங்க, திரும்பிட்டு வந்து அந்த மாடை விட்டுறானுங்க. ரோட்ல மாடு மேய்ஞ்சிக்கிட்டே இருக்குது. கேட்டா இந்த மாதிரி இந்த எங்க ஏரியாவுல 2 இடத்துல மாடு இருக்கு. இங்க இந்த வீட்டுல ஒரு மாடு இருக்கு, அந்த மொழியில அவ்வளவு மாடு இருக்கு. அவுத்து விட்டுறாங்க. குழந்தைங்களும் ஸ்கூலுக்கு போக முடியல. ஸ்கூல் விட்டு வர சொல்ல குழந்தைங்கள மாடும் மிரட்டுது வேற. இப்படி இருந்தா எப்படி எங்களை பொதுமக்கள்? அந்த பொண்ணுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும், அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒரு செய்யணும். நீங்க கொடுத்தே ஆகணும். அந்த பொண்ணுக்கு 42 தையல் போட்டிருக்காங்க. அது காத்தச்சா பறந்துரும் அந்த பொண்ணு. என்ன மாதிரி பாடியா இருந்தா பரவாயில்ல, அது இப்படி ஒத்த நாடி பொண்ணு. அவங்க வீட்டுக்கார கூலி வேலை செய்யறாரு. ஏதாவது நீங்க செய்யணும். எனக்கு அதான் எனக்கு வேணும் சார். எனக்கு அந்த குழந்தைக்கு ஏதாவது செய்யணும். அது 2 குழந்தைங்க இருக்கு. அதுக்கு ஒரு பொண்ணு, ஒரு டவுன் ஒண்ணு குழந்தை, கை குழந்தை இருக்கு. எப்ப அது எப்ப எழுந்து நடக்கும், எப்ப இது பண்ணும், அதெல்லாம் எழுந்து நடக்க முடியாது. இப்போ இந்த மாதிரி பண்ணா எப்படி? அப்போ மாடு வச்சிருக்கோம், வீட்டுல வச்சு கட்டி போடணும். ரோடு இது என்ன நாட்டுப்புறமா? இது உள்ள மேய விடுறதுக்கு இத ஏதாவது செய்யுங்க நீங்க. இல்ல நான் மறியல் பண்ணுவேன், கண்டிப்பா நான் மறியல் பண்ணியே ஆவேன் நானு. இது யாராவது இந்த வீடியோக்காரங்க, சாரி நான் சொல்றது கோச்சிக்காதீங்க, வீடியோக்காரங்க நீங்க எடுத்துட்டு போயிட்டு நியூஸ் போட்டு விட்டு கம்னு இருந்துருவாங்க, நீங்க நினைக்காதீங்க. ஆனா நான் மேல இடத்துல மு.க. ஸ்டாலின் வரைக்கும் போய் நான் போராட்டம் பண்ணியே ஆவேன். இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கிற வரைக்கும் நான் விட மாட்டேன். அவங்களே விட்டாலும் நான் விட மாட்டேன். நான் பொதுமக்கள், என்னால கேட்க முடியும். நாளைக்கு என் நிலைமை வரக்கூடாது, என் பேர பிள்ளைங்களுக்கு வரக்கூடாது. அது நான் செய்வேன். ஆனா எந்த ஆபீசரா போய் செய்ய பண்ணுவேன் நானு. நான் விட மாட்டேன். நான் இத்த அந்த பொண்ணுக்கு ஒரு நடவடிக்கை கொடுக்கணும், அந்த பொண்ணுக்கு ஏதாவது செய்யணும். ஏதாவது அவங்க இல்லாத ஃபேமிலி அவங்க, நீங்க ஏதாவது செய்யுங்க சார் நீங்க.
ஏய் ஏய், என்னடா பண்ற? என்னடா பண்ற?
ஆனா வந்து உங்க வீடியோ இதெல்லாம் சொல்றேன்னு சொல்லிட்டு கோச்சிக்காதீங்க நீங்க.
பண்ற வா.
உங்களை சில பேர் எடுத்து நியூஸ் போட்டு பிளாக் நியூஸ்ன்னு சொல்லி போட்டு விட்டுடுவாங்க. ஆனா நீங்க கோச்சிக்காதீங்க, தயவு செய்து நான் அப்படி சொன்னேன்னு கோச்சிக்காதீங்க.
ஓகே.
ஆனா நீங்க ஹாஸ்பிட்டல் அந்த பொண்ணை போய் பாத்துக்கோங்க, எப்படி இருக்குன்னு வேணா போய் பாருங்க உங்க நாடும்.
ஓகேம்மா, ஓகேம்மா.